சிறிய சுடர். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் பத்தொன்பது ஐந்திலே வாசிக்கிறோம். அது தன் மணவாளையிலிருந்து புறப்படுகிற மணவாளை போல் இருந்தது, பராக்கிரமசாலையை போல் தன் பாதையில் ஓட மகிழ்ச்சியாயிருந்தது. இதனாலே செய்தியின் தலைப்பானது சிறிய சுடர். அதாவது சூரிய குடும்பத்தில் கிட்டத்தட்ட ஐம்பது நிலவுகள் காணப்படுகின்றன. அவற்றுள் தனித்தன்மை வாய்ந்தது நமது நிலா ஆகும். இதுதான் சூரியனுக்கு மிக அருகில் காணப்படுகிறது. சூரியனுக்கு அருகில் காணப்படும் இரு கோள்களான புதன் மற்றும் வெள்ளி ஆகியவற்றிற்கு நிலா இல்லை. சூரியனுக்கு அருகில் மூன்றாவது கோளாக இருக்கிறது. பூமிக்கு நிலா இருப்பதால் நாம் நிலாதான் சூரியனுக்கு அருகில் காணப்படும் நிலவுகளில் முதலிடத்தை பெற்றுள்ளது. சூரியனுக்கும் நமது நிலாவுக்கும் இடையேயான புவியீர்ப்பு விசையானது பூமிக்கு பூமிக்கும் நிலாவுக்கும் இடையேயான ஈர்ப்பு விசையை காட்டிலும் இரு மடங்கு அதிகமானதாக காணப்படுகிறது. அப்படியானால் சூரியன் மிகவும் வேகமாக நமது நிலவை இழுக்கிறது என்று அர்த்தம். பூமியை நிலா சுற்றுகிற பாதை ஒரு புதிராக விளங்குகின்றது. பூமியின் நிலநடுக்கோட்டு தளத்தில் நிலா சுற்ற வேண்டும். ஆனால் அந்த நிலாவானது சூரியனை சுற்றும் தளத்தில் சுற்றுகின்றது. பூமியை சுற்றி வரும் நிலாவை தேவன் ஒரு தனிக்கோளாக அமைத்திருந்தால் பூமியின் மனிதன் வாழ்வதற்கு தேவையான தட்பவெப்ப நிலை அனைத்தும் பாதிக்கப்பட்டிருக்கும். இந்த தட்பவெப்ப நிலை தேவ வல்லமையால் சரியாக அமைக்கப்பட்டுள்ளது. மனிதன் அதை புரிந்து கொள்ளும் போது அதை பாராட்டவும் ஆரம்பிக்கிறான். அனைத்து வானசாஸ்திரிகளும் ஆச்சரியப்படுகின்றனர். நிலாவை குறித்து தேவன் இரவையாள சிறிய சுடர் என்று வேதத்தில் கூறியுள்ளார். நம்மை உண்டாக்கின ஆண்டவரிடம் பூமி, நிலா, சூரியன் ஆகியவற்றை அவர் படைத்த போது அவை என்ன நிலையில் இருக்கிறதுன என்று கேட்டால் எவ்வளவு அருமையாயிருக்கும். தேவசாயலாய் படைக்கப்பட்ட மனிதன் தேவனை மறந்தும் தேவனின் வார்த்தைகளை கேட்காமல் தம் மனம் போன பாதையில் ஓடிக்கொண்டிருக்கிறான். ஆனால் தேவனால் படைக்கப்பட்ட கோள்கள் தேவன் நமக்கு நியமித்த பாதையில் ஒழுங்காக ஓடிக்கொண்டிருக்கிறது. தேவன் அவைகளுக்கு நியமித்த விதிகளை மீறி தேவனின் கட்டுப்பாட்டிற்கு மாறாக அவை ஓட ஆரம்பித்தால் பூமியின் நிலை, மனித நிலை என்னவாகும் என்று சிந்தித்து பாருங்கள். எனவே தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, ஆண்டவர் நம்முடைய தேவைகளை அறிந்து நமக்கு ஏற்றவாறு வானத்திலுள்ள எல்லா கோள்களையும் படைத்துள்ளார். மனிதர்களாகிய நாம் என்ன செய்கிறோம்? தேவனுக்கு அடங்கி நாம் வாழ்கிறோமா, அல்லது தேவன் நியமித்த பாதையில் நாம் ஓடுகிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போம். ஆமேன்.